அனைவருக்கும் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எங்கே பரசுராமங்க எருமாடாடா நீ பேப்பருங்க. இன்றைய தினம் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பேசுவதற்கு வாய்ப்பினை தந்த அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். வரவேற்பை ஆற்றிய டாக்டர் அரவிந்தன் செல்வராஜ் அவர்களே, தமிழ்நாடு மாநில மேம்பாட்டு அவையுடைய இணை நிறுவனர் மற்றும் செயல் இயக்குநராக, இன்னும் சொல்லப்போனால் ஒரு டாக்டராக பல உயிர்களை காப்பாற்றிக் கொண்டிருக்கின்றவர். இன்றைய தினம் இந்த விவசாயத்தில் அது மறு உருவாக்குவதற்கு அவர் இந்த முயற்சியை எடுத்திருக்கின்றார்கள்.